ஆ ஆ இல்லை இல்லை நிற்கிறேன், எங்கே இருக்க?
பைக் உடஞ்சு போயிடும்.
பின்னாடி இருந்து எடுத்து
நடக்கிற சின்ன மாடு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. ரெண்டு சுத்து பந்தயம் இருக்குங்க. வீட்டுக்கு போற மைக் வண்டி போ, போடு மைக் வண்டி போ, போடு மைக் வண்டி போ, மைக் வண்டி போ.
போங்க. ஓட்டிங்க ஓட்டிங்க, அடியோட போட.
தேவாரமா சின்னவளவரமா கம்பமா சிறப்பாறையா? சின்னவளவரமா தேவாரமா கம்பமா சிறப்பாறையா?
போங்க போங்க போங்க.
என்ன ஓமலாவரா? அந்த பேரை போறான்னு சொல்லு. முதலாவதாக சின்ன ஓமலாபுரம் பொன்னையாத்தவர் நினைவாக மாறி, இரண்டாவதாக காமராஜபுரம் பாண்டியா,
மெதுவா மெதுவா.
கம்பம் பால் கண்ணனா. தற்சமயம் முதலாவதாக சின்ன ஓமலாபுரம் மாரிஸ் மாரிஸ் மாரிஸ், இரண்டாவதாக தேவாரமா சிறப்பாறையா?
கொஞ்சம் போடு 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 போடு, லைட்டாக ஓடுங்க. ஓட்டுங்க ஓட்டுங்க.
வீட்டுக்கு போறேன், சாப்பிட போறேன், போயிடாதீங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
சென்டராக ஓட்டுங்க, சென்டராக ஓட்டுங்க.
நடந்து முடிந்த நடுமாடு சோழில் வெற்றி பெற்ற மாட்டின் உரிமையாளர்கள் கம்பம் பாலபெருமிகா, இரண்டாவதாக கூடலூர் பகுமத நினைவாக வனராஜா, மூன்றாவதாக கம்பம் ரவி ராவுத்தர் மீசை ரவி, நான்காவதாக திருமலை பின்னாத்தவர். நான்கு மாடுகளும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றோம். பாண்டி முருகனா
போடு போடு
பேர் இருக்காங்க. ஏய் சைடுல போடு,
போடு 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 போடு.
சைடுல போஸ்ட் போடு.
லைட்டாக ஓட்டுங்க, லைட்டாக ஓட்டுங்க.
அணைப்பட்டியா சின்னவளவரமா தேவாரமா வடகரையா பேர் இருக்கணும். பிரேம நம்பரை கையாடியா.
ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க.
அண்ணா இடம் இருக்கா நிப்பாட்டுறதுக்கு? ஆ ஆ
நல்லவா பிரேமோ கோயில்பாட்டி முருகனா
கொஞ்சம் போங்க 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 போங்க.
ஜெயபாலா.
ஆ அண்ணா பாருங்க,
மஞ்சக்குளம் மச்சக்கால தேவரா நல்ல
இல்லை பாருங்க, போயிடும் வண்டி வந்து போயிடும். போ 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 போயிடலாம். ஆமாம். ம் ம் போகலாம். போட்டேன்.
பால் கண்ணனா கம்பெனி வச்சு பார்க்காம ஓட்டிக்கா.
போடுங்க, போயிருங்க,
முதலாவதாக வடுகப்பட்டி ரமேஷ்.
ஏறலாம் போங்க. ஆ நீ ஏறுங்க. இல்லை இல்லை
கம்பம் கடுமையான போராட்டத்து பிறகு கம்பம் பால் கண்ணு. மூன்றாவது சென்னவரமா கம்பமா? கம்பமா தேவாரமா சின்னவரமா?
சென்ட்ரா சென்ட்ரா வைங்க. ஆ அப்படியே போங்க.
கடுமையான போராட்டம். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். கம்பமா சின்னவரமா?
அண்ணே ஓட்டுனே ஓட்டுனே ஓட்டுனே.
தற்சமயம் முதலாவதாக வடுகப்பட்டி ரமேஷ், இரண்டாவதாக கம்பம் பால்கண்ணன், மூன்றாவதாக மஞ்சள் பேரு பிரேமோடுறது மத்த அணைப்பட்டி ரஞ்சித் ரத்தனா, சாரதி ஜெயபால், மனோஜ் பாண்டியன் வழக்கறிஞர் ஓட்டி வரும் சாரதி ஜெயபால் அணைப்பட்டி.
போட்டு போட்டு வர போட்டு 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 லைட்டாக போட்டு.
வடுகப்பட்டியா கம்பமா? தெய்வமா நல்லவா? பிரேமா கோயில்பாடி முருகனா?
இல்லையா?
போட்டோம்னா அங்க நம்ம திருப்ப முடியாது.
போடு போடு
அப்படியே நிக்கட்டேன்.
போட்டு ஓட்டு. ம், மெதுவா மெதுவா. போ போ போ. மெதுவா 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 மெதுவா. அங்கே வந்துடாம. யாருண்ணா நீ? யார? மெதுவா மெதுவா மெதுவா. ஆட்டோ போட்டு, ஆட்டோ போட்டு. ஆ, அப்படியே போடு. ஏறுங்க, போங்க. ஏறுங்க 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 ஏறுங்க. இங்கிட்டு போகாதீங்க.
இரண்டாவதாக கம்பத்துக்கு பெருமை சேர்த்தினார் அங்காள. மூன்றாவதாக தென்ன ஓலவரத்துக்கு பெருமை சேர்த்தினார் டி மாரி சின்னோராம். நான்காவதாக சிறப்பாறை கிஷோர். 12 சொன்னாப்ல.
மஞ்சக்குளம் மலைச்சாமி வண்டி எதுக்க வண்டி? நல்ல டிரைவர் முருகனு எதுக்க வண்டி? சொல்லுபட்டி சொன்ன ஆனந்த ஓட்டுறது. சிங்கப்பூர் கோகுல்.
போட்டு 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 போட்டு
வடுகப்பட்டியா கம்பமா சின்னவளவரமா? வடுகப்பட்டியா கம்பமா சின்னவளவரமா? வடுகப்பட்டியா கம்பமா சின்னவளவரமா? கடுமையான போராட்டத்தை பிறகு இரண்டாவதாக சின்னவளவரம் மாறி, மூன்றாவதாக கம்பம் பால்கண்ணன். ஏய் தூளெல்லாம் கொஞ்சம் தள்ளி வாங்க. உங்க மாதிரி நல்லா வந்தா அப்படி வருவீங்களா? ஏன் படுத்துறீங்க?
போட்டு போட்டு போட்டு
முதலில் போட்டி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் வட்டுக்கு பட்டிக்கு பெருமை சேர்த்துட்டு ரமேஷ் ரமேஷ் ரமேஷ். இரண்டாவதாக சின்ன ஓலவரத்துக்கு பெருமை சேர்த்துட மாரி சின்ன ஓலவரம். மூன்றாவதாக கம்பத்துக்கு பெருமை சேர்த்திட கம்பம் பால் கண்ணன். கம்பமா சின்ன ஓலவரமா வடுக வெட்டியா?
போட்டு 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 ரைட்டாக போட்டு
கம்பமா சின்ன ஓலவரமா வடுக வெட்டியா? போரே எனக்கு கொண்டு விட்டது. இரண்டாவதாக சின்ன ஓலவரத்துக்கு பெருமை சேர்த்திட பொன்னையத்தேவர் நினைவாக சி மாரி சின்ன ஓலவரம். மூன்றாவதாக அங்காள ஈஸ்வரி துணை கம்பம் பால்கண்ணன். முதல் மாற்ற நல்ல, இரண்டாவது மாட்டுல முருகன், மூணாவது மாட்டுல தெய்வம்.
போட்டு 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 ஓட்டுங்க.
கல்லு முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கு தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் வடுகப்பட்டி சிவரமேஷ். இரண்டாவதாக சின்ன ஓலவரத்துக்கு பெருமை சேர்த்திட டி மாரி சின்ன ஓலவரம். மூன்றாவதாக கம்பம் பால்கண்ணன். நான்காவதாக கிஸ்வர் சிறப்பாறை. ஐந்தாவதாக சோழமுத்திர துணை சிங்கப்பூர் கோகுல் சுருளிப்பட்டி.
போட்டு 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 போட்டு
முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருக்கும் நாட்டின் உரிமையாளர் வட்டிக வட்டிக பெருமை சேர்த்திட சிவரமேஷ் வடுகப்பட்டி.
போட்டு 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 போட்டு
மாடு தாரி வீட்டுல வரவே இறங்காதா? எந்த பின்னாடி இறங்கக்கூடாது. இறங்கினா அளவுக்கு விட்டுருவான். எனக்கு அப்பவே சொல்லியாச்சு. அங்க எனக்கு இப்ப அதே முக்கியம்.
முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர். இரண்டாவதாக சின்ன ஓலவரத்துக்கு கோவில் பாண்டி முருகன். நில்லுங்கப்பா, ஏய் நில்லுப்பா. மூன்றாவதாக அங்காள ஈஸ்வரி துணை கம்பம் பால் கண்ணனை ஓட்டி வரும் சாரதி தெய்வம். 12 வண்டியில 3 வண்டி மட்டும் தனியா. யாரும் சப்போர்ட் பண்ணாரா? முதல் கொடியெடுத்து முதலாவதாக வடுகப்பட்டி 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 சிவன் ரமேஷ். இரண்டாவதாக சின்ன ஓபுலபுரம் மாரி மாரி. மூன்றாவதாக கம்பம் பால் கண்ணன். மாறி தகர்ந்தவரை இறங்க வேண்டும்ல, மாறி தகர்ந்தவரை இறங்கக்கூடாது. எந்த ஓட்டல் இறங்கினா பின்னுக்கு இருக்க மாட்டேன் அலௌன்ஸ் பண்றேன், நாலாம் மாட்ட அலௌன்ஸ் பண்றேன் பாத்துக்க.
போட்டு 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 போட்டு.
முதல் கொடி எடுத்த முதலாவதாக வடுகப்பட்டி சிவ ரமேஷ், அதை ஓட்டி வரும் சாரதி நல்லு. இரண்டாவதாக சின்ன ஓபுலபுரம் மாறி, அதை ஓட்டி வரும் சாரதி கோயில் பாண்டி முருகன். மூன்றாவதாக கம்பம் கம்பம் பால் கண்ணன், அதை ஓட்டி வரும் சாரதி தெய்வம். கடுமையான உள்ளோட்டார ஏறிக்க, உள்ளோட்டார ஏறிக்க. வடபுதுப்பட்டி ரமேஷ் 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 ரமேஷ். இரண்டாவதாக சின்ன ஓபுலபுரம் சின்ன ஓபுலபுரம். ஒலிக்கா. எல்லாம் முடிஞ்சு மாற இழுக்க முடியும், மாற இழுக்க முடியும், மாலை இழுக்க முடியும். முதலாவதாக சிவரமேஷ் வடகப்பட்டி, இரண்டாவதாக சின்ன ஓபுலபுரம், மூன்றாவது.